நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளையும் கடுமையாக விமர்சித்திருக்காங்க. அவர் தனது அனல் பறக்கும் பேச்சில் திமுகவும் அதிமுகவும் தமிழகத்தை ஆட்சி செய்து விட்டு கொண்டிருப்பவை அல்ல, அவை தமிழக மக்களின் வாழ்வை சூறையாடும் பேய்களும் பிசாசுகளும் என்று ஆவேசமாக தெரிவித்திருக்காங்க. சீமானின் இந்த உக்கிரமான விமர்சனமானது அரசியலில் புதியதொரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகத்தின் இரு பெரிய திராவிட கட்சிகளையும் நேரடியாகவும் மிகவும் கடுமையான சொற்களால் விமர்சிப்பது இது முதன்முறை அல்ல என்றாலும் பேய் பிசாசு என்ற வார்த்தை பிரயோகம் மக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடும் விமர்சனத்திற்கான என்ன நோக்கம் அப்படின்னா, சீமான் தமது விமர்சனத்தின் மூலம் இந்த இரு கட்சிகளின் கடந்த கால ஆட்சியால் தமிழகம் அடைந்த வீழ்ச்சியை சுட்டி காட்டுறாங்க. ஊழல், நிர்வாக திறன்மை, மக்கள் நல திட்டங்களில் முறைகேடுகள் போன்றவற்றை அவர் தொடர்ந்து விமர்சித்துட்டு வராங்க. சீமானின் பேச்சு திமுக மற்றும் அதிமுகவை தவிர்த்து ஒரு மாற்று அரசியல் சக்திக்கான தேடல் தமிழக மக்களிடையே வளர்ந்து வருவதை வெளிப்படுத்துகிறது. இளைஞர்கள் மத்தியில் சீமானின் பேச்சுக்கள் வேகமாக பரவுவதற்கான காரணங்கள் இதுவும் ஒன்று. சமூக வலைதளங்களில் சீமானின் இந்த பேச்சு விவாத பொருளாக மாறியிருக்கு. ஆதரவாளர்கள் அவரது துணிச்சலான பேச்சுக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அதே சமயம் எதிர்ப்பாளர்கள் கடுமையான வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம் என்று விமர்சிக்கிறாங்க. சீமானின் இந்த பேச்சு தமிழ அரசியல் களத்தில் வரவிருக்கும் தேர்தல்களில் ஒரு முக்கிய பேசு பொருளாக மாறக்கூடும். ஸோ இதை பற்றிய கருத்து உங்களோடது என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. சீமான் அவர்கள் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
நீங்க எனக்கிட்ட பதிவு பண்ணணும். என் அலுவலகத்தில் 500 பேர் எனக்கு என் தொழிற்சாலையில் வேலை செய்ய 500 பேர் வேணும். பெண்கள் ஆண்கள் இவ்வளவு, கல்வி தகுதி இவ்வளவுன்னா என்கிட்ட பதிவு இருக்கும், நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். என் பிள்ளைகளுக்கு மது கிடையாது. திறன் மேம்பாட்டு பயிற்சியை கொடுத்து ஒழுக்கமாக வளர்த்து வச்சிருப்பேன். நீங்கள் வந்துடணும், வந்தோடனே வேலை செய்யணும். மாதம் நீங்கள் சம்பளத்தை என்கிட்ட கட்டிடணும், நான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்துருவேன். விளங்குதா? உழைப்பின் தேவை அப்படி இருக்கு. உழைப்பிலிருந்து என்னை வெளியேற்றிட்ட, சோம்பி உட்கார வச்சு இலவசத்தை கொடுத்து 100 நாள் வேலை திட்டம், கிழிச்ச வேலை திட்டம் கொடுத்து, நீ 100 நாள் வேலை திட்டத்தில் இத்தனை ஆண்டுகளை நட்டு வச்ச மரக்கண்டு எத்தனை, தூர்வாரின குளம் எத்தனை, சீரமைச்ச சாலைகள் எத்தனை, உன்னால சொல்ல முடியுமா? மரக்கண்டை நட்டு வச்சிருந்தா எத்தனை கோடி மரம் இந்த பூமியில் நடப்பட்டிருக்கும்? என்ன வேலை கொடுக்குற நீ? மனித உடல் ஆற்றலை அறிவாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்காம சோம்பி உட்காரு காசாரன்னு சொல்லி நீ எத்தனை நாளைக்கு கொடுத்துருவ? நீ 156 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்க இந்தியா. கடங்காரப்ப நாடுது. இது வளருது வளருது வாழுதுன்னு சொன்னா காதுல நீ கேட்டுட்டு சுத்தி தர நீ பைத்தியக்கார மாதிரி. அப்படி வேலை கொடுத்துருவேன். என் புள்ள வேலைக்கு வந்துட்டானா இவன் தேவையில்லை, நான் வந்தவன போறானா என்பார் திருப்பி. அப்படியே இருக்கணும். தேவைன்னா இந்த உள்நுழைவு அனுமதி கொடு. உள்நுழைவு அனுமதி எவ்வளவு காலம் இருப்ப? மறுபடியும் புதுசா பதிவு பண்ணணும். தேர்தல் வருது, அங்கே போய் ஓட்டு போட்டு வந்து இங்கே வேலை செய்யும்.
மாதிரி அவங்களும் வட மாநிலத்தில் அப்படி சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவது?
சொல்லு. இங்க வந்து ஓட்டு போட்டு போட்டும் என்ன கெட்டு போச்சு? என்ன கெட்டு போச்சு? கேரளால 15 ஆண்டுகள் நீங்க போய் குடியிருந்தாதான் உங்களுக்கு குடும்ப அட்டையே கொடுப்பான். நீ சொல்லுப்பா. நீ வந்தவனே அவன்கிட்ட காசை வாங்கிட்டு குடும்ப அட்டையை கொடுத்துடுற. அவன் என் ரேஷன் கடையில இருந்த ரேஷன் கடை காட்டி குடும்ப அட்டை ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு வாங்கிடுவான். நான் பீகார்ல இப்படி நின்று குஜராத்ல நின்று என்னை வாங்க விடுவியா? இதுல சிரிக்கிறீங்க, சொல்லுங்க, வாங்க விடுவியா? இந்தியாங்கிறதும் தேசப்பற்றுங்கிறதும் ஒருமைப்பாடுங்கிறதும் தமிழனுக்கு மட்டும்தான், இவனுக்கும் இல்லை.
சார், உங்க தெளிந்த அரசியல் பார்வையில இந்த 2026 நாம் தமிழரா திமுகவா அதிமுகவா எது சார் ஆட்சி அமைக்கும்? உங்க தெளிந்த அரசியல் பார்வையில.
அது இங்க வந்து இந்த ஆர்வடமா நீங்க பார்க்காதீங்க. மக்கள் வந்து சொல்லுவாங்க, இந்த கட்சியை வீழ்த்தணும் கூட்டணி அமைக்கணும், இந்த கட்சியை வீழ்த்தணும் கூட்டணி அமைக்கணும். மக்களுக்குள்ளே விழிப்புணர்வு, அரசியல் தெளிவு, புரிதல் வந்து ஒரு விழிப்புணர்வு, ஒரு கிளர்ச்சி, ஒரு எழுச்சி உணர்வு ஏற்பட்டா அவன் முடிவு பண்ணுவான் எவன் ஆட்சி அமைக்கணும்னு. திமுகவை அதிமுகவோட ஒரு தலைமை கூட்டணி அமைச்சு திமுகவை வீழ்த்தணும்னு பேசுறதும், திமுக ஒரு தலைமை வந்து பிஜேபியை வளர விடாம வீழ்த்தணும்னு பேசுறதும் ரொம்ப வேடிக்கையானது. கூட்டணி கட்சிகளால் தலைவர்களால் ஒருத்தரை வீழ்த்தி ஒருத்தரை வாழ்த்துறதல்ல, மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வுல இருக்கிறது. டேய் இவங்களை ஒழிக்கணும்னு நினைச்சா ஒழிப்பான், வேணாம்னு நினைச்சா வேணும். இந்த நாட்டில் நான் சொல்றேன் உங்களுக்கு, திமுக வர வேண்டும் என்று யாரும் வாக்கு செலுத்துறது இல்லை, அதிமுக வர வேண்டும் என்று யாரும் வாக்கு செலுத்துறது இல்லை. திமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு அதிமுக போடுறான். மறுபடியும் இன்னொரு தடவை அதிமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு திமுக போடுறான். பிசாச விவாகரத்து பண்ணிட்டு பேய ஒரு 5 வருஷம் கல்யாணம் பண்றான். ஐயோ அப்படின்னு பேய விவாகரத்து பண்ணிட்டு மறுபடியும் பிசாச கல்யாணம் பண்றான். ஒரு குற்றம் பண்ணிடுறான் ஒருத்தன், மன்னருக்கு முன்னாடி போய் நிறுத்திடுறாங்க. இந்த தண்டனை 50 சவுக்கடி இல்லைன்னா 100 மிளகாய் சாப்பிடணும். அவன் என்ன சொல்றான், சவுக்கடி ரொம்ப கடுமையா இருக்கு, நான் மிளகாய் சாப்பிட்றேன் மன்னரேன்றான். சாப்பிட்றான்னா 10 மிளகாய்க்கு மேல கடிக்க முடியல, நாக்கு எரியுது, கண்ணு இல்லை, தண்ணி கொட்டுது, தாங்க முடியல. நான் சவுக்கடியே வாங்கிக்கிறேன், சரி நடக்கட்டும் அப்படின்றாரு. சவுக்கடி வாங்குறான், 10 அடிக்கு மேல வாங்க முடியல சார், பிஞ்சு ரத்தமா ஓடுது. மன்னா என்னால முடியல, நான் மறுபடியும் மிளகாயே சாப்பிட்றேன். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மிளகாய் கடி, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை சவுக்கடி. இதான் என் இனத்துக்கு கிடைச்சிருக்கிற. புரியுதா உங்களுக்கு? இதுல மாறணும்னா திமுகங்கிறது ஒரு தீய ஆட்சி, ஒத்துக்குருவோம், ஒழிக்கணும். யாரை வச்சுன்னு சொல்லுங்க. தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க? நபிகளார்ட்ட போய் தீமையை எப்படி ஒழிப்பீங்கன்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது, நபி தீமையை நன்மையை வச்சு தாண்டா ஒழிப்பேன், நேர்மையை வச்சு தாண்டா ஒழிப்பேன். திமுகவை அதிமுக வச்சு எப்படி ஒழிப்பீங்க? அப்புறம் இந்த தீமையை எந்த தீமையை வச்சு ஒழிப்பீங்க? நெருப்பை நெருப்பை வச்சு எப்படி அனுப்பிங்க? ஒரு தண்ணி வேணும்ல, அது யாரு?
இப்ப படகுன்னு விஜய்னு சொல்லி கிளம்பிட்டாங்க சார். அந்த யாருன்ற இடத்துக்கு விஜய்ன்னு சொல்லி கிளம்புறாங்க சார். அது அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அது அப்பப்ப கிளம்பும். அதெல்லாம் நீங்க பொருட்படுத்த. இங்க வந்துங்க, ஒருத்தர் வரும்போது நீங்க ஒரு நேர்காணலுக்கு வர்றீங்க, ஒரு தேர்வுக்கு வர்றீங்க, வரும்போது அது இன்டர்வியூன்னு சொல்றோம்ல, வர்றீங்க. வரும்போது இன்னார் மகன் நான் இன்னாரு சொல்லி அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு முன்னாடி உட்கார வச்சு நேரம் கொடுப்பாங்க, கேட்கலாம், அவ்வளோதான். என்ன பதில் சொல்றீங்க, என்ன கருத்தை தூக்கிறீங்க, அதை வச்சு தான் உங்க வெற்றி இருக்குது. இப்போ ஒரு திரைப்புகழ் வந்து பழக்குன்னு இப்ப எங்களை போல பிள்ளைகளுக்கு இல்லாத ஒரு என்ன சொல்லுது, ஒரு வெளிச்சம் இருக்குது, டக்குன்னு வெளிச்சம் இருக்குது. தொலைக்காட்சியில எங்களை காட்டுறதை விட அவங்களை காட்டுறது அதிகம் இருக்கு. உங்களுக்கு தரவரிசையில அவரை பற்றி செய்தியை போட்டால் பார்வையாளர்கள் நீங்க நினைக்கிறீங்க, அது தவறில்லை. ஆனால் அவர் என்ன தத்துவத்தை வச்சு எந்த பிரச்சனைகளுக்கு மக்களுக்காக நின்று எவ்வளவு தூரம் யாரா இருந்தாலும் நின்று போராடுறதை வச்சு தான் அரசியல் எதிர்காலம் இருக்கு. அப்படிதான் எங்க ஐயா விஜயகாந்த் வரும்போது இல்லாத எழுச்சியா அம்மையார் பிரேமலதா சொல்ற 25 லட்சம் பேர் கூடினாங்கல்ல சொல்றாங்களோ. தொடர்ந்து அவரால் போக முடியாம எங்க கூட்டணிக்குள்ள போனாரோ அப்ப அந்த வாக்கு விழுக்காடு 10.5 வச்சிருந்தவர் சரசரன்னு சரிஞ்சிட்டது. அண்ணன் கமல்ஹாசன் வரும்போது என்ன நடந்தது? யாராவது நான் போட்டியிடுறேன்னா சொன்னீங்களா? திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம், திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம், அமமுகவை கூட சொன்னீங்க. என்னை அறமுக்க கூட முக்கல, என்னை சீமான் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்லல. வேணா காட்டுட்டா உங்களுக்கு? காட்டுட்டா? பத்திரிகையில் தொலைக்காட்சியில் மற்றும் பலரில் தான் நான் இருந்தேன். மற்றவையில தான் ரொம்ப நாள் இருந்தோம். அதுல தான் எங்களை வச்சிருப்பாங்க. இப்பவும் கூட அதுதான். அதனால வர்றது பிரச்சனை இல்லை. வந்து எந்த கோட்பாட்டுக்காக வர்றீங்க, மாற்று, எந்த கட்சி ஆட்சியிலிருந்து மாற்று, கொள்கை எந்த கொள்கையிலிருந்து மாறுபட்ட கொள்கை. திருப்பி அதே பெரியார், திருப்பி அதே அண்ணா வழின்னா திமுகவை வீழ்த்தணும். அண்ணா வழியில போய், அண்ணா வழியில தான் முன்னாடி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, அது ஒரு வருஷமா, அவருக்கு பின்னாடி போய் எப்படி வீழ்த்த முடியும்? வேற கொள்கையை வச்சு அவருக்கு முன்னாடி போனாதான் அவரோட சண்டை போட்டு வீழ்த்த முடியும். அண்ணா வழியில் அரசியல்னா ஐயா ஸ்டாலின் என்ன வழியில போயிட்டு இருக்காரு சொல்லுப்பா. எடப்பாடி ஐயா என்ன வழியில போறாரு?
சுதந்திர பசி.
அவங்க எல்லாம் அண்ணா வழியில் போறாங்க, நான் எங்க அண்ணன் வழியில போறேன். எங்களுக்கு எங்கள் தலைவன் பிரபாகரன், அவன் மொழிதான் கீதை, அவன் வழிதான் பாதை.